ஒரு இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீர்ல பெஹல்காம்ங்கிற இடத்துல தீவிரவாதிகளுடைய தாக்குதலால் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். இப்போ தீவிரவாதிகள் அந்த தாக்குதலை நடத்தும் போது எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று விசாரித்து அதற்கு பிறகு கொன்றதான செய்திகள் இருக்கு. அப்ப இந்த முயற்சியை தீவிரவாதிகள் செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? இந்த தாக்குதல் மூலமாக மத ரீதியான ஒரு பிளவை மக்கள் மத்தியில ஏற்படுத்தணும், மத ரீதியான பதட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் அவங்க வந்து செஞ்சிருக்க முடியும். ஆனா அவங்க நினைச்சது நடக்கலை. அவங்க எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறாகத்தான் இந்தியா ஒட்டுமொத்தமாக ஒரே மனிதராக எழுந்து நின்று ஒரே குரலில் கண்டனம் முழங்கி இருக்கிறது.